Sabarimala Makara Jyothi தரிசனம் தெய்வீக மகிமையா அல்லது இயற்கை நிகழ்ச்சியா?
Sabarimalai Makara Jyothi தரிசனம் தெய்வீக மகிமையா அல்லது இயற்கை நிகழ்ச்சியா?
சபரிமலை என்றாலே உலகளாவிய பக்தர்களின் ஆன்மீக தலமாக விளங்கும் ஒரு புனித இடம்.
சபரிமலை என்றாலே உலகளாவிய பக்தர்களின் ஆன்மீக தலமாக விளங்கும் ஒரு புனித இடம்.
ஆண்டுதோறும் மண்டல பூஜை மற்றும் மகர சங்கராந்தி அன்று நடைபெறும் மகர ஜோதி தரிசனம் பக்தர்களின் மனதில் அதீத பக்தி உணர்வை ஏற்படுத்தும்.
ஆண்டுதோறும் மண்டல பூஜை மற்றும் மகர சங்கராந்தி அன்று நடைபெறும் மகர ஜோதி தரிசனம் பக்தர்களின் மனதில் அதீத பக்தி உணர்வை ஏற்படுத்தும்.
இந்த நிகழ்வின் பின்னாலுள்ள பாரம்பரிய மற்றும் அதனைச் சூழ்ந்திருக்கும் நம்பிக்கைகள், விவாதங்கள் மற்றும் சர்ச்சைகளை விரிவாக பார்க்கலாம்.
இந்த நிகழ்வின் பின்னால் உள்ள பாரம்பரிய மற்றும் அதனைச் சூழ்ந்திருக்கும் நம்பிக்கைகள், விவாதங்கள் மற்றும் சர்ச்சைகளை விரிவாக பார்க்கலாம்.
மகர ஜோதி என்ன?
மகர ஜோதி என்ன?
மகர ஜோதி என்பது மகர சங்கராந்தி நாளில் சபரிமலையிலிருந்து தென்படும் ஒரு ஒளி.
மகர ஜோதி என்பது மகர சங்கராந்தி நாளில் சபரிமலையிலிருந்து தென்படும் ஒரு ஒளி.
இது காந்தமலையில் தோன்றி நான்கு நிமிடங்களுக்கு பரவசமாக ஒளிரும்.
இது காந்தமலையில் தோன்றி நான்கு நிமிடங்களுக்கு பரவசமாக ஒளிரும்.
இந்த ஒளி தெய்வத்தின் ஆசி என கருதப்படுகிறது.
இந்த ஒளி தெய்வத்தின் ஆசி என கருதப்படுகிறது.
இதை தெய்வீக சக்தியின் பிரத்யேக அருளாக பக்தர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள்.
இதை தெய்வீக சக்தியின் பிரத்யேக அருளாக பக்தர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள்.
மக்களின் நம்பிக்கைகள்.
மக்களின் நம்பிக்கைகள்.
சபரிமலையில் பக்தர்கள் ஐயப்பன் மீது தங்கள் முழு நம்பிக்கையையும் வைத்து வருகிறார்கள்.
சபரிமலையில் பக்தர்கள் ஐயப்பன் மீது தங்கள் முழு நம்பிக்கையை வைத்து வருகிறார்கள்.
மகர ஜோதி தெய்வீக சக்தியை பிரதிபலிக்கிறது.
மகர ஜோதி தெய்வீக சக்தியை பிரதிபலிக்கிறது.
இது சுவாமி ஐயப்பன் தனது பக்தர்களுக்கு அருளாக காட்சியளிக்கிறார் என கருதப்படுகிறது.
இது சுவாமி ஐயப்பன் தனது பக்தர்களுக்கு அருளாக காட்சியளிக்கிறார் என கருதப்படுகிறது.
மேலும் காந்தமலை என்பது தேவர்களும் ரிஷிகளும் வாழும் மலை என ஐதீகம் கூறுகிறது.
மேலும் காந்தமலை என்பது தேவர்களும் ரிஷிகளும் வாழும் மலை என ஐதீகம் கூறுகிறது.
மகர ஜோதி நிகழ்வின் போக்குகள்.
மகர ஜோதி நிகழ்வின் போக்குகள்.
ஒன்று.
ஒன்று, திருவாபரணங்கள் கொண்டு வருதல்.
திருவாபரணங்கள் கொண்டு வருதல். மகர சங்கராந்திக்கு இரண்டு நாட்களுக்கு முன்பு பந்தள அரண்மனையில் இருந்து சபரிமலைக்கு திருவாபரணங்கள் கொண்டு வரப்படும்.
மகர சங்கராந்திக்கு இரண்டு நாட்களுக்கு முன்பு பந்தள அரண்மனையில் இருந்து சபரிமலைக்கு திருவாபரணங்கள் கொண்டு வரப்படும்.
இவை விளக்கமான முறையில் கருடன் காவலுடன் சபரிமலை சன்னிதானத்தை அடையும்.
இவை விளக்கமான முறையில் கருடன் காவலுடன் சபரிமலை சன்னிதானத்தை அடையும்.
இரண்டு.
இரண்டு, சன்னிதான பூஜை.
சன்னிதான பூஜை. மாலை நேரத்தில் ஐயப்பனுக்கு விலக்காக வைர கிரீடம் மற்றும் தங்க ஆபரணங்கள் அணிவிக்கப்படும்.
மாலை நேரத்தில் ஐயப்பனுக்கு விலக்காக வைர கிரீடம் மற்றும் தங்க ஆபரணங்கள் அணிவிக்கப்படும்.
பூஜைக்கு பின்பு கற்பூர ஆரத்தி நடைபெறும்.
பூஜைக்கு பின்பு கற்பூர ஆரத்தி நடைபெறும்.
மூன்று. மகர ஜோதி தரிசனம்.
மூன்று, மகர ஜோதி தரிசனம்.
பூஜைகள் முடிந்ததும் காந்தமலையில் மூன்று நட்சத்திரங்கள் ஒளிரும்.
பூஜைகள் முடிந்ததும் காந்தமலையில் மூன்று நட்சத்திரங்கள் ஒளிரும்.
இதைத் தொடர்ந்து மகர ஜோதி தோன்றும்.
இதைத் தொடர்ந்து மகர ஜோதி தோன்றும்.
இதனை காண பக்தர்கள் மனமகிழ்வுடன் சுவாமியே சரணம் ஐயப்பா என முழக்கமிடுவார்கள்.
இதனை காண பக்தர்கள் மனமகிழ்வுடன் சுவாமியே சரணம் ஐயப்பா என முழக்கமிடுவார்கள்.
சர்ச்சைகளும் விவாதங்களும்.
சர்ச்சைகளும் விவாதங்களும்.
சில ஆண்டுகளாக மகர ஜோதி தொடர்பான சர்ச்சைகள் எழுந்து வருகின்றன.
சில ஆண்டுகளாக மகர ஜோதி தொடர்பான சர்ச்சைகள் எழுந்து வருகின்றன.
முக்கியமாக இது இயற்கை நிகழ்வா அல்லது மனிதர்களால் உருவாக்கப்பட்டதா என்பதில் விவாதங்கள் உள்ளன.
முக்கியமாக இது இயற்கை நிகழ்வா அல்லது மனிதர்களால் உருவாக்கப்பட்டதா என்பதில் விவாதங்கள் உள்ளன.
இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு மகர ஜோதி தரிசனத்தின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் நூற்று இரண்டு பேர் உயிரிழந்தனர்.
இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு மகர ஜோதி தரிசனத்தின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் நூற்றி இரண்டு பேர் உயிரிழந்தனர்.
இந்த விபத்துக்குப் பிறகு கேரள ஐகோர்ட் விசாரணை நடத்தி மகர ஜோதி உண்மையில் தெய்வீக நிகழ்வா அல்லது மனிதர்களால் ஏற்படுத்தப்படுகிறதா என்பதை அறிய முயன்றது.
இந்த விபத்துக்கு பிறகு கேரள ஹைகோர்ட் விசாரணை நடத்தி மகர ஜோதி உண்மையில் தெய்வீக நிகழ்வா அல்லது மனிதர்களால் ஏற்படுத்தப்படுகிறதா என்பதை அறிய முயன்றது.
திருவிதாங்கூர் தேவஸ்தானம் தரப்பில் makara Jyothi என்பது தெய்வீக மற்றும் இயற்கையான நிகழ்வு என தெளிவுபடுத்தப்பட்டது.
திருவிதாங்கூர் தேவஸ்தானம் தரப்பில் makara Jyothi என்பது தெய்வீக மற்றும் இயற்கையான நிகழ்வு என தெளிவுபடுத்தப்பட்டது.
ஆயினும் பலரும் இதனை மனிதர்களால் ஏற்படுத்தப்படும் நிகழ்வாக எண்ணுகிறார்கள்.
ஆயினும் பலரும் இதனை மனிதர்களால் ஏற்படுத்தப்படும் நிகழ்வாக எண்ணுகிறார்கள்.
மக்களிடையே makara Jyothi குறித்து கருத்துக்கள்.
மக்களிடையே makara Jyothi குறித்த கருத்துக்கள்.
தெய்வீக நம்பிக்கை.
தெய்வீக நம்பிக்கை.
makara Jyothi பக்தர்களின் ஆன்மீக பயணத்தின் ஒரு முக்கிய அங்கமாக உள்ளது.
makara Jyothi பக்தர்களின் ஆன்மீக பயணத்தின் ஒரு முக்கிய அங்கமாக உள்ளது.
இயற்கை அதிசயம்.
இயற்கை அதிசயம்.
சிலர் இதை அற்புதமான இயற்கை நிகழ்வாக கருதுகிறார்கள்.
சிலர் இதை அற்புதமான இயற்கை நிகழ்வாக கருதுகிறார்கள்.
சர்ச்சைகள் மற்றும் கேள்விகள்.
சர்ச்சைகள் மற்றும் கேள்விகள்.
விஞ்ஞானிகள் இதை மறைந்து செய்யப்படும் நிகழ்வாக கூறும் போதிலும் பக்தர்கள் அதனை தெய்வீக நிகழ்வாகவே தங்களை இணைத்துள்ளனர்.
விஞ்ஞானிகள் இதை மறைந்து செய்யப்படும் நிகழ்வாக கூறும் போதிலும் பக்தர்கள் அதனை தெய்வீக நிகழ்வாகவே தங்களை இணைத்துள்ளனர்.
makara Jyothi பக்தியின் உறுதி.
makara Jyothi பக்தியின் உறுதி.
makara Jyothi தொடர்பான விவாதங்கள் எதுவாக இருந்தாலும் இது ஐயப்ப பக்தர்களின் மனதில் ஏற்படுத்தும் ஆன்மீக அனுபவம் மாற்றமின்றி இருக்கிறது.
makara Jyothi தொடர்பான விவாதங்கள் எதுவாக இருந்தாலும் இது ஐயப்ப பக்தர்களின் மனதில் ஏற்படுத்தும் ஆன்மீக அனுபவம் மாற்றமின்றி இருக்கிறது.
இந்நிகழ்வை லட்சக்கணக்கான பக்தர்கள் பார்க்க வந்து கொண்டு தங்கள் பக்தியில் மேலும் உறுதியாகின்றனர்.
இந்நிகழ்வை லட்சக்கணக்கான பக்தர்கள் பார்க்க வந்து கொண்டு தங்கள் பக்தியில் மேலும் உறுதியாகின்றனர்.